ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். இது இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்பு. அனுர அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கையால் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த குற்றவாளிகள் கலக்கத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்நிலையில் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த சுமார் இருபத்தைந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்டர்போல் அதிகாரிகள் இலங்கை போலீசாருக்கு உதவியதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து துபாய் மற்றும் இந்தியாவில் பதுங்கியுள்ள இலங்கை குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடங்களை மாற்றத் தொடங்கியுள்ளனர். அவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்வதை தடுக்க இன்டர்போல் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசாருக்கு மிகவும் அவசியமாக உள்ள இருபத்தைந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய தேவையான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இலங்கை புலனாய்வு துறையின் நேர்த்தியான செயற்பாடு காரணமாக வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவர்கள் பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார்.
இந்திய நாட்டு உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடல்களை நடத்தி வருவதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் ஹர்னி கலந்து கொண்டு உரையாற்றியுள்ளார். இந்த நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கருக்கும் பிரதமர் ஹர்னி அமரசூரியவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த இந்திய வெளியுறவு அமைச்சர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் இலங்கை பிரதமரை புதுடெல்லியில் சந்தித்து மகிழ்ச்சி அளிக்கும் விடயம் என்று பதிவிட்டுள்ளார். இந்தியா இலங்கைக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பது மற்றும் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று இரு நாட்டு பிரதிநிதிகளின் சந்திப்பு மிக முக்கியமானதாக எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கை சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு இன்று வரை அரசியலுக்காக இனவாதத்தையும் மதவாதத்தையுமே பயன்படுத்தி வந்ததன் காரணமாகவே இந்த நாடு பொருளாதாரத்தில் அதள பாதாளத்தை அடைந்துள்ளது என்று முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர, சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளில் அனைத்து பாடங்களிலும் ஏ சித்தி பெற்ற மாணவர்களையும் மருத்துவ மற்றும் பொறியியல் ஆகிய துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களையும் கௌரவிக்கும் விழா வியாழக்கிழமை கிண்ணியா மத்திய கல்லூரி அப்துல் மஜீத் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
நாடு பொருளாதாரத்தில் வீழ்ந்ததன் காரணமாக படித்தவர்களுக்கு புத்திஜீவிகளும் மாத்திரமன்றி அரசு ஊழியர்களும் இந்த நாட்டை விட்டு ஓடினர். இதன் காரணமாக நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவது ஒரு சவாலான விடயமாக மாறியுள்ளது. அரசியலுக்காக நாட்டை குட்டிச்சுவராக மாற்றியவர்கள் அரசியல்வாதிகளே எனவும் இந்த நிலை மாற வேண்டும் என்று கௌரவிக்கப்படும் மாணவர்கள் எதிர்காலத்தில் கல்வியில் சிறந்த புலமை பெற்று இந்த நாட்டில் இருக்கின்ற இனவாத சிந்தனை, மதவாத சிந்தனையை மாற்றி அமைத்து நாட்டுக்கு சிறந்த பங்களிப்பினை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
குழுநிலையில் திருத்தங்களுடன் கூடிய தனிநபர் தரவு பாதுகாப்பு திருத்தச் சட்டம் இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையில் அமைச்சரவையில் அங்கீகாரத்துடன் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தை திருத்தும் சட்டம் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் இரண்டாவது வாசிப்பு விவாதத்தில் நிறைவேற்றப்பட்டது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வேண்டுகோளின் பெயரில் சட்டவரைஞர் திணைக்களம் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் கலந்தாலோசித்து குழுநிலையில் முன்மொழியப்பட வேண்டிய சில சிறிய திருத்தங்களை அடையாளம் கண்டுள்ளது. அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட திருத்தங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தோராம் தேதி எந்த விவாதத்திலும் இன்றி குழு நிலையின் பொது நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் சட்டம் மூலம் மூன்றாவது முறையாக வாசிக்கப்படும். அதே நாளில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இணையதளம் மூலமாகவும் தொலைபேசிகள் மூலமாகவும் கவர்ச்சிகரமான விளம்பரங்களை வெளியிட்டு சில சமயங்களில் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பிணையில்லாமல் உடனடியாக கடன் வழங்க முடியும் என்று கூறி கடன் வழங்குவதற்காக முன்வந்த பெரும் எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் இலங்கை காவல்துறையினரால் கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இணையவழி மூலமாக கடன் பெறும் நாட்டு மக்களுக்கு இலங்கை காவல்துறையினர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். அத்தகைய நிறுவனங்களிடமிருந்து தொலைபேசிகள் மூலம் கடன் வாங்கும் போது செலுத்த வேண்டிய வட்டி வீதம் மற்றும் கடன் கால அவகாசம் குறித்து உரிய கவனம் செலுத்தாமல் கடன் வாங்குவதால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு உள்ளாகியிருப்பது காவல்துறையினருக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளில் கண்காணிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான சமயங்களில் கடனை திரும்பிச் செலுத்தும் போது எதிர்பாராத விதமாக அதிக வட்டி செலுத்த நேரிடுவதுடன் அந்த கடன் நிறுவனங்கள் கடனை வசூலிக்க கடன் பெற்றவர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும் வகையில் அழைப்புகள் விடுப்பது மற்றும் சமூக ஊடகங்கள் வழியாக அவமானகரமான பிரச்சாரங்களை மேற்கொள்வது தொடர்பாகவும் காவல்துறையினருக்கு நாளாந்த முறைப்பாடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறாக இணையம் மற்றும் தொலைபேசிகள் மூலம் கடன் வாங்கும் நிறுவனங்கள் குறித்து இலங்கை காவல்துறையினரால் இலங்கை மத்திய வங்கியின் அல்லது நிதி நிறுவனங்கள் மேற்பார்வை பிரிவில் வினவப்பட்டுள்ளது. அத்தகைய நிறுவனங்களில் பெரும்பாலானவை இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குமுறைக்கு உட்பட்டவை அல்ல என்றும் கடன் வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எப்பொழுதும் இலங்கை மத்திய வங்கியில் ஒழுங்குமுறைக்கு உட்பட்ட நிறுவனங்களிடம் மட்டுமே தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல பகுதிகளில் நடந்த வாகன விபத்துகளில் மூன்று பெண்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்தனர்.
தம்புதேகம, மாதம்பே, ஊர்காவற்துறை, ஹபராதுவ, மதவாச்சி, ஹம்பகா மற்றும் கடவத்தை ஆகிய பகுதிகளில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்புதேகம ஏரியாகம பகுதியில் வேன் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி மரம் மற்றும் தொலைபேசி கம்பத்தில் மோதி இடம்பெற்ற விபத்தில் அதில் பயணித்த இரு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். சுண்ணாகத்தைச் சேர்ந்த முப்பத்தொன்று மற்றும் எண்பத்தைந்து வயதான இரண்டு பெண்களே சம்பவத்தில் மரணித்துள்ளனர். மாதம்பே புலத் சந்தி பகுதியில் லொரியொன்று மோட்டார் சைக்கிள் மீது மோதி இடம்பெற்ற விபத்தில் ஐம்பத்தி இரண்டு வயதான மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை வீதியில் பேருந்து மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்தில் ஐம்பத்தொன்பது வயதான மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மதவாச்சி யாகவெவ பகுதியில் பவுசர் மோதி மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் ஒருவர் உயிரிழந்த அதே நேரம் ஹம்பகா உடுகெல்பொல பகுதியில் டிப்பர் வாகனம் மோதி மற்றும் ஒருவர் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உயிரிழந்துள்ளார். கடவத்தை கிரிலாவெல பகுதியில் வேன் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதி இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அபராதுவ பாலுவத்த பகுதியில் மோட்டார் சைக்கிள் மோதி ஐம்பது வயதான பெண் பாதசாரி ஒருவர் பலியாகியுள்ளார்.
உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் இன்று வெள்ளிக்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகின்றது. போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முயற்சித்தன. ஆனால் போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்திருந்தன. இந்த போர் உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து அண்டை நாடுகளில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளனர். இந்த சூழலில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இன்றைய தினம் ஜனாதிபதி ட்ரம்பை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் போது உக்ரைன் பாதுகாப்பு ஆற்றல் தேவைகள் மற்றும் ரஷ்யா மீதான தடைகள் அதிகரிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.